வணக்கம் அண்ட் welcome friends. இன்றைக்கி சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு ஆண்டு நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து என்னுடைய சேனல் பார்த்துட்ருக்கிற உங்களுக்கு எல்லாத்துக்குமே என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்தில். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதியம் லஞ்சில் எங்கள் வீட்டில் என்னென்ன வெரைட்டி நாங்கள் சமைச்சிருக்கோம் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ உப்பு போட்டுக்கலாங்க. மாங்காய் ஊறுகாய், இது வந்து தேனெல்லாம் சேர்த்தி மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம் எல்லாம் சேர்த்து ஸ்வீட் பச்சடி செஞ்சுருக்கேன். கேரட் தயிர் பச்சடிங்க. பீன்ஸு கேரட்டு போட்டு பொரியல், பருப்பெல்லாம் சேர்த்து செஞ்சது. இது வந்து இப்போ பரிமாறிக்கலாம். வாழைக்காய் பஜ்ஜி எங்கள் வீட்டில் செஞ்சதுங்க. ஜிலேபி மட்டும் நான் கடையில் வாங்கியிருக்கேன். அப்பளம், மேராக்காய் சாம்பாருங்க. இது வந்து பருப்பு ரசம், பூண்டு மிளகெல்லாம் போடாமல் பருப்பு சேர்த்து தக்காளியெல்லாம் போட்டு வச்ச ரசம், கெட்டி தயிர். இப்போ இதெல்லாம் நம்ம பரிமாறி இருக்கோம். அடுத்ததாக வந்து நம்ம சுட சுட சாதம் போட்டுக்கலாம். நல்லா சுட சுட சாதம் போட்டுக்கலாங்க. இந்த லஞ்சு வந்து எங்கள் வீட்டுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். உப்பு, மாங்காய் ஊறுகாய், பழப்பச்சடி, 3 கனிகள் சேர்ந்த தேன் சேர்ந்த பழப்பச்சடி, கேரட் தயிர் பச்சடி, பீன்ஸ் கேரட் பொரியல், கசகசா பாயசம், தயிர், ஜிலேபி, பஜ்ஜி, அப்பளம், மேரக்காய் சாம்பார், ரசம், சுட சுட சாதம். நெய் ஊற்றிக்கலாங்க. சுட சுட சாதத்தில் நெய் ஊற்றி குழம்பு ரசமெல்லாம் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.